ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ரத சப்தமி நாள். சின்ன வயசில் எங்கள் அம்மா ரத சப்தமிக்கு என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு குழந்தைங்கள எல்லாத்தையும் எருக்க இலைகள், 7 எருக்க இலைகள் பறிச்சுக்கிட்டு வர சொல்லி முன்னா நாளே பறிச்சுட்டு வந்துடுவாங்க. அதை தலையில், தோள்பட்டையில், கால்களில், கைகளில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அரிசி வந்து அந்த அட்சதை போடுற அந்த அரிசியை வந்து தலையில் வச்சு தண்ணி ஊற்றுவாங்க, குளிப்பாட்டுவாங்க எல்லாரையும். அது ஒரு ஐதீகமாக பண்ணுவாங்க. ஆனால் வளர வளர அது எதுக்கு பண்ணுறாங்கங்கிறத நாங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சுது எங்களுக்கு. அது என்னன்னா, சூரியன் வந்து தன்னுடைய முழு ஒளிக்கற்றையை தொடங்குற வசந்த காலம் மாதம் அப்படிங்கிறது தான் இந்த ரத சப்தமியை குறித்த ஒரு ஐதீகம். அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நிறைய பொங்கல் பண்ணுவாங்க, சர்க்கரை பொங்கல் பண்ணி கடவுளுக்கு நைவேத்தியம் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எனக்கு எங்கள் வீட்டில் நான் பார்த்த ரத சப்தமி. ஆனால் பர்சனலி நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலே இந்த முழு உலகிற்கு கடவுளை வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு, நோய் நொடியை உண்டாக்கக்கூடிய கிருமி அழிக்கிறதுக்கு கொடுத்துருக்கிற ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோள், ஒரு விண்வெளியில் வச்சுருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஒரு இயற்கையின் படைப்பு அப்படின்னா அது சூரியன். ஸோ இந்த சூரியனானது இந்த நாளில், இந்த நாள் முதற்கொண்டு நல்லபடியாக தன்னுடைய ஒளிக்கற்றையை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும். அந்த சூரியன்கிட்டேருந்து வாங்குகிற அந்த ஒளிக்கற்றையை இந்த பூமியானது ஈர்த்து, இந்த பூமி வந்து அதை ஈர்த்து எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. சரியா? நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ இயற்கையோடு கூட இயற்கையை நம்ம வந்து நேசித்து இயற்கையோடு கூட ஒன்றி வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்திருக்கிற சந்ததியும் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு இந்த ரத சப்தமி நாள் உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் கொண்டாடுங்க. ஆனால் கொண்டாடும்போது கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும். சூரிய பகவானே, சூரியனே, கடவுள் படைத்த அந்த சூரியனே, நீ இந்த உலகுக்கு நன்மையான ஒளிக்கற்றையை கொடுக்குற. அந்த நன்மையான ஒளிக்கற்றை இந்த பூமியில் இருக்கிற நாங்கள் சுத்தமாக அதை பெற்று இந்த நாளில் என்ன தெரியுமா, இந்த இயற்கையை அழிக்கக்கூடிய எல்லா காரியத்திலிருந்தும் மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு இயற்கையோடு ஒன்றி வாழணும் அப்படிங்கிற ஒரு சின்ன உறுதிமொழி எடுங்க.
நல்லா இருப்போம். இதோ என் மனசில் தோணுனதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். கடவுள்கிட்ட வேண்டும் போது நமக்கு மட்டும் வேண்டாதீங்க, மற்றவங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க. நல்லா கொடுத்து இயற்கைக்கு நன்றி சொல்லி அந்த இயற்கையை நம்ம மட்டுமில்லை, நம்ம சுற்றி இருக்கவங்க நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம வேண்டிப்போம். நம்ம செய்கிற இந்த வேண்டுதல் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். சரிங்களா? வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.